அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நலமிக்க மதீனா. அபூ ஹுமைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தபூக்கிலே இருந்து திரும்பினோம். மதீனாவை நெருங்கியதும் இது தாபா, நலம் மிக்கது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஏழு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இருப்பிடம் அது நலம் தரக்கூடியது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை குறித்து சொன்ன செய்திகளை இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மதீனாவாசிகள் நல்லோர்களாக இருப்பார்கள். அந்த மதீனா என்பது நல்லோர்களுக்கு நலம் தரக்கூடியதாக, தீயவர்களை அந்த மண்ணிலே இருந்து வெளியேற்றிவிடக்கூடியதாகத்தான் இருக்கும். யஸ்ரிப் என்று மக்கள் அழைக்கக்கூடிய எல்லா ஊர்களையும் மிகைக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து செல்லுமாறு நான் கட்டளையிடப்பட்டேன். அந்த ஊர்தான் மதீனாவாகும். இரும்பின் துருவை உலை நீக்கி விடுவதைப் போல் மதீனா நகர் தீயவர்களை வெளியேற்றிவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துருவை நீக்கக்கூடிய ஆற்றல், இரும்பினுடைய துருவை நீக்கக்கூடிய ஆற்றல் உலைக்கு எப்படி இருக்கிறதோ அதுபோன்று தீயவர்களை வெளியேற்றுகின்ற ஆற்றல் மதீனா மண்ணுக்கு உண்டு என்பதைத்தான் இந்த செய்தி தெளிவுபடுத்துகிறது. அந்த மண்ணில் வாழ்ந்தால் நல்லோராக நலமிக்கவராக வாழ வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த நகரத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனாவாசிகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் எவரும் தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போவார்கள். இந்த செய்தி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஏழு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நல்லூர்களை ஆதரிக்கக்கூடியது, நல்லோர்களுக்கு நலம் தரக்கூடியது, அப்படிப்பட்ட புனிதமான மதீனா மண், அந்த மண்ணில் வசிக்கின்றவர்களை எப்படியெல்லாம் அது பாதுகாக்கின்றது என்பது ஒருபுறம் இருந்தாலும், அந்த மதீனா மண்ணிலே வாழ்ந்து வருகின்றார்களே அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி எதுவும் செய்யக்கூடாது. அப்படி எவராவது சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தண்ணீரில் உப்பு கரைவது போல் அவர்கள் கரைந்து போவார்களே தவிர அவர்களுடைய சூழ்ச்சி சூழ்ச்சி என்றைக்குமே அவர்களுக்கு வெற்றியை கொடுக்காது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு கிராமவாசி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக உறுதிமொழி கொடுத்தார். மறுநாள் அந்த மனிதர் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டார். இஸ்லாத்தை ஏற்கும் ஒப்பந்தத்தில் இருந்து என்னை நீக்கிவிடுங்கள் என்று அவர் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை அதை மறுத்தார்கள். மதீனா துருவை நீக்கி தூய்மைப்படுத்தும் உலை போன்றதாகும். அது தன்னில் உள்ள தீயவர்களை வெளியேற்றிவிடும். அதிலுள்ள நல்லவர்கள் தூய்மை பெற்று திகழ்வார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு எட்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீயவர் ஒருவர் மதீனாவுக்குள்ளே வந்தால் அவர் அதிலே இருந்து வெளியேறிவிட வேண்டும். இதுதான் நியதி என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த நலமிக்க மதீனாவை சந்தித்து அந்த மண்ணிலே வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.